ஹாய் ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம அந்த பூச்சியை டேம் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். rhyniognatha. போன வாட்டி ஹெல்த்து பார்க்காம அந்த பூச்சியை கொன்னுவிட்டோம். இந்த வாட்டி பிடிக்கிறோம் அதை. இங்கே ஒரு பூச்சி நிற்கிது, அதுக்கு முன்னாடி இங்கே வர டைனோசரை கொன்னுடுவோம். அந்த பூச்சி வேறு அங்கே பறந்துட்டுருக்கு. மேலா ஃபீமேலான்னு பார்க்கணும். மேலு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேருந்து கில் பண்ணி ஃபெரமோன் எடுத்துக்கலாம். பக்கத்தில் வேறு ஒரு பில்டிங் இருந்துச்சா, இந்த பில்டிங்லேருந்து நம்ம இதை எடுத்துருவோம். பெட்டியை ஓப்பன் பண்ணோம்னா எக்ஸ்பி கிடைக்கும். இங்கே ட்ராப்பில் மாட்டியிருக்க அந்த பூச்சி பறந்துக்கிட்டு இருந்தது. இதை கொன்னுட்டு நம்ம இதுக்குன்னு ஃபெரமோன் எடுத்துருவோம். இதோட இன்வென்ட்ரியில் இருக்கும். எடுத்து வச்சாச்சு ஃபெரமோனை. அடுத்து நம்ம ஃபீமேலை போய் தேடணும். எங்கே இருக்குன்னு தெரியல. அப்படியே காட்டுக்குள்ளே போவோம் ஃபீமேலை தேடி. ஃபீமேல் எங்கே எங்கே இருக்கிறாய்? உன்னை தேடி தான் வந்து கொண்டு இருக்கிறேன். அந்த இங்கே ஒரு பூச்சி நிற்கிது. இதுக்கிடையில் பாம்பு இதுலாம் வேற வருது, புலிலாம். நீ யாரா குறுக்க கோமாளி? இதுவும் மேலே தான், அதனால இதையும் கொண்டு நம்ம ஃபெரமோன் எடுத்துக்குவோம். பின்னாடி ஃப்யூச்சரில் இன்னொரு குட்டி ப்ரீட் பண்ண யூஸ் ஆகும். இதையும் கொண்டுருவோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ஃபெரமோன் இருக்குது, இதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். இன்வென்ட்ரி ஃபெரமோன் எடுத்தாச்சு. ரெண்டு ஃபெரமோன் இருக்குது நம்மள்ட்ட. சப்போஸ் ஃபெயிலியர் ஆனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அதை எடுத்து. ஓகே, எல்லாத்தையும் கிடச்சி. இப்போ நமக்கு தேவை வந்து ஒரு ஃபீமேல் பூச்சி தான் தேவை. எங்கே பார்த்தாலும் இந்த பசுமாடு யானை கொலை ப்ரீடு தான் கிடக்கு. பாராசர் மூஞ்சி மாடு மாதிரியும் கால் யானை மாதிரியும் இருக்குது. இங்கே ரெண்டு ஃபீமேல் இருக்குது. முதல்ல இங்கே எல்லாத்தையும் கொன்றுங்க. இந்த பக்கத்தில் உள்ள டைனோசர் எல்லாத்தையும் கொன்றணும். அங்கே ரெண்டு இருக்குது. ஒன்று கல்லில் ட்ராப் ஆகிருக்கு. இங்கே பாருங்க, இந்த அங்கே ரெண்டுமே ரெண்டுமே ஸ்கோப் பண்ணி பார்ப்போமா, மேலா ஃபீமேலான்னு. ரெண்டுமே ஃபீமேல் தான். சூப்பர். ஐயோ ஐயோ, ஸ்கோப் பார்த்து உடனே கடிக்க வந்துருச்சு. ஓடுறா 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 ஓடுறா. அப்படியே நம்ம இந்த பசுமாட்டுகிட்ட கோத்து விட்டுருவோம். அவ்வளோதான், பசுமாட்டை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நமக்கு லோ லெவலை கொன்றுவோம். லோ லெவலை கொண்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை கூட்டிகிட்டு, இந்த பூச்சியை கூட்டிகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொன்றணும் நம்ம. இல்லைன்னா இதையே அடிச்சு இன்னைக்கு இங்கே நம்ம நம்மளை டார்கெட் பண்ணுது. அப்படியே வாங்க, வேகமாக ஓடுவோம். ஓடுறா ஓடுறா ஓடுறா, வாடா வாடா ராஜா. எப்போ பார்த்தாலும் இந்த இது குறுக்க வந்துடுது இந்த பேராசர். உடனே அது பக்கத்து டேரக்ஷனில் திருப்பிட்டு போயிடுது. ஆ வாடா வாடா வாடா. ஆஹா, இன்னொன்று வேறு இங்கே இருக்கா. இப்போ அப்படியே அந்த ஊர் திரும்பிடுவான் பாருங்க. ஆ போயிட்டான் பாருங்க. இதே தொல்லை தான். இவனையும் கொண்டாச்சு. எங்கே காணும்? ஆஹா, டர்னாடன் கூட்டிகிட்டு போயிட்டான். முடியலை. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நான் கூட்டிகிட்டு வந்தால் அது அழகாக இந்த டர்னாடன் பறவை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதை இதுக்கிடையில் முதல்ல வேற குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்கு. இங்கே தான் அடிச்சுட்டு இருக்கியா? இந்த வாரம் இவங்க எல்லாத்தையும் கொண்டோம்னா ஃபீமேல் தான், எல்லாத்தையும் கொன்றுவோம்.
எல்லாத்தையும் விட்டு கொல்லு. கொன்னோம்னா நம்மளை தான் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மேலே போயிட்டான்டா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, காணும், எங்கே இருக்கான்னு தெரியலை. இன்னொன்று இருக்கா, எல்லாத்தையும் கொல்லணும். இதை கொன்னாதான் நம்ம சைடு வருவான், நம்ம கூப்பிட்டு நம்மளை அடிக்கிறதுக்கு. காணுமே, எங்கடா போனேன், போயிட்டியாடா? ஐய. ஆ ஓகே, நம்மளை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவோம் ட்ராப்புக்கு. ஆ மறுபடியும் முதல்ல இருந்தா எங்கே பார்த்தாலும் இந்த இதுதாங்க பேராசார் தான் இருக்குது, முடியலை. வாடா வாடா வாடா, அப்படியே கட்டுறான். ஆ அந்த அவ்வளோதான்டா, என்னை டார்கெட் பண்ணிட்டு வாடா, பின்னாடியே வாடா. உன்னை இன்னைக்கு போட்டு லாக்கில் வச்சு ப்ரீட் பண்ணுறோம்டா இன்னைக்கு. Rhyniognatha பூச்சி நமதே, உன்னைய வச்சு தான்டா குட்டியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன். வாடா வாடா வாடா, செல்லா குட்டி உள்ள ஓடியா, அப்படியே வா ட்ராப்புக்கு, நம்ம ட்ராப்புக்குள்ள வா. என்ன காணும்? ஆ இந்த வா பின்னாடி. ஆ ஓகே, இப்போ வா, அப்படியே ட்ராப்புக்குள்ள வா, உள்ள வா, மாட்டிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து லாக் பண்ணிட வேண்டியதான், மிச்சம் இருக்கிற ஸ்டோன் வாலை வச்சு, ஸ்டோன் டோர் வால் எல்லாத்தையும் லாக் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபீமேல் இதை ரெடி பண்ணிட்டோமா, இப்போ நம்ம ஒன்று எல்லாமே இருக்குது. இப்போ ஹெல்த்தை மட்டும் குறைக்கணும் நம்ம. ஓ சுட்டோம் ஒரு வாட்டி நைன் ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் தான் குறைஞ்சிருக்கு. எதுக்கு ரிஸ்க் எடுப்போம், கட்டையை எடுத்து அடிச்சிடும். கட்டையை எடுத்து போட்டு அடி அடி அடின்னு கட்டையை அடிச்சு அடித்தேன். அன்கான்சியஸ் ஆகிடுச்சு கட்டையை வச்சு அடித்தோனையும். டேமேஜ் ஃபுல்லாக ஏன்னா நம்ம டூ ஹண்ட்ரட் கீழே குறைக்கணும் இதோட ஹெல்த்தை. கட்டை வந்து உடஞ்சி போச்சா, அதனால நம்ம வந்து மரத்தையும் கல்லையும் வச்சுட்டு தேய்ச்செல்லாம் வச்சு ரிப்பேர் பண்ணிக்குவோம் அந்த கட்டையை. இப்போ நேராக நம்ம பிராண்டா இங்கே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொண்டு போய் நேராக பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுருவோம். நம்ம பிராண்டா இங்கே தான் இருக்குது. மேக்ஸிமம் பிராண்டாவோட ஹெல்த் வந்து ஒரு two thousand nine hundred three thousand வச்சுங்க மினிமம். த்ரீ தௌசண்ட் கம்மியாக அதையும் கொண்டு போகாதீங்க. மினிமம் அதோட ஹெல்த்து த்ரீ தௌசண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. த்ரீ தௌசண்ட் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், என்கிட்ட வெயிட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அதுவும் சரி வரல, அதனால எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டேன் கீழே. அப்புறம் தான் ஃப்ரீயாக நடந்து போனோம். நேராக பிராண்டாவை கொண்டு போய் நம்மளோட ட்ராப்பில் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் அன்கான்சியஸ் தெளியணும். அது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலை. அப்படியே நேராக நவுத்திட்டு போய் அப்படி அவனை பார்த்த ஃபேஸை பார்த்த மாதிரி இப்படி நிப்பாட்டி வச்சுருவோம்.
ஃபெரமோனை வச்சாச்சா, பிராண்டாவோட வயிற்றுல ஃபெரமோனை வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. நம்மளோட இவன் அர்ஜென்டிவாஸை கொண்டு போய் ஓரமாக நிப்பாட்டி வச்சுருவோம் பறவையை. இல்லைன்னா வந்து அவனை வெளியில் வந்தான்னு வச்சுங்க, எந்திரிச்சோன்னே இவனை கடிக்க ஆரம்பிச்சிருவான். ஓரமாக நிப்பாட்டிட்டு இப்போ நேராக அங்கே போயிட்டு நம்ம பிராண்டாவை இவன் ஃபேஸுக்கு எய்த்தாப்பில் கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. இவன் இன்னும் அன்கான்சியஸில் தான் இருக்கான். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஃப்ரண்ட் சைடு இருக்கு பாருங்க, நம்ம கட்டி வச்சிருக்கோம்ல ஸ்டோன் டோர் ஃப்ரேமு, இதை வந்து அப்படியே உடச்சி விட்றணும். இப்போ அன்கான்சியஸில் தான் இருக்கான், அவன் எந்திரிக்கல. அவனோட ஹெல்த்தை பாருங்க, நான் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு குறைச்சிட்டேன் கட்டையை வச்சு அடிச்சு. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாக உடச்சாச்சு, ஓப்பன் பண்ணி விட்டேன். இப்போ அவன் வந்து தெளிவாயிடுவான் இன்னும் கொஞ்ச நேரம். இந்த தெளிவாகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆனிச்சு. நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க, அதில் வச்சுக்கிட்டே நீங்கள் ஹெல்த்தை குறைச்சிக்கோங்க. நான் வந்து தெரியாமல் கட்டையை வச்சு அடிச்சுவிட்டேன். கட்டையை வச்சு அடிக்கவும் அவன் பாட்டுக்கு அன்கான்சியஸ் ஆகி ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த எந்திரிச்சிட்டான் பாருங்க. இப்போ நம்மளை டார்கெட் பண்ணுவான் எந்திரிச்சோனையும். அப்படியே நேராக பின்னாடி வந்து நம்ம பிராண்டால ஏறி வயிற்றுல உட்காந்துருங்க, ரைடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இன்வென்ட்ரியை ஓப்பன் பண்ணிட்டு ஃபெரமோனை கொடுத்து கன்சியூம் கொடுத்துட்டீங்கன்னா வந்துடும் புகை. இந்த புகை வந்தோடனே அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப இந்த பிங்க் கலரில் இருக்குல்ல ஒரு புகை, அப்படியே ஆரஞ்சு கலராக மாறும். மாறிடுச்சா, அவ்வளோதான். ஆரஞ்சு அண்ட் எல்லோ அந்த மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஆள் ரெடி ஆகிட்டாப்ல, நம்ம குட்டி ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே போயிடும் அதோட. இப்போ வந்து நம்ம போண்டா வந்து சாவிடாமல் பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து இதை ப்ரீட் பண்ணுறப்ப two thousand eight hundred health இருந்திருக்கு இதுக்கு பாருங்க. இப்போ இதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும், நம்ம சாவிடாமல் பார்க்கணும், ஃபுட்டு வச்சுருக்கணும். ஆல்ரெடி நான் வேறு அங்கே எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டேன்னா, சரி ஃபுட்டு இதுக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கீழே போய் ஃபுட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சஸ் இன்வென்ட்ரி, ஃபுட்டு, நம்மகிட்ட ஃபுட்டு இருக்கா, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கன்சியூம் கன்சியூம்னு கொடுத்துட்டேன். ரொம்ப நேரம் கன்சியூம் கன்சியூம்னு கொடுத்தேங்க கைஸ். அதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நேராக மேலே ஏறிக்கங்க, பிராண்டா மேலே இல்லை என்ன எடுத்துகிட்டு வரீங்களோ மேலே ஏறிங்க, போயிட்டு ஒரு வாழை வச்சு ரெண்டு அடி அடிங்க, வந்துடும். இங்கே பாருங்க, அத்தனை வாட்டி நான் தெரியாமல் கன்சியூம் கன்சியூம் கன்சியூம்னு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஃபுட்டு சரி ஹெல்த்து குறையுது செத்து போயிடுவோம் அப்படின்ட்டு பயந்துட்டு அவ்வளோ வாட்டி கன்சியூம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா மேஜர் பெரிசை கொடுத்தேன் கன்சியூம். ஆள் பயப்புள்ள டார்பிடிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, டூ ஹண்ட்ரட் ஹெல்த்து குறைஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, முட்டை ரெடி ஆகிறதுக்கு இன்னும் வந்து ஆறு நிமிஷம் ஆகுமா, கரெக்டாக எட்டு நிமிஷம். அந்த கலர் வந்ததுலேருந்து எட்டு நிமிஷம், எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பிராண்டாவோட வயிற்றுல வந்து அதோட முட்டை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகும். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குட்டி அப்படியே வயிற்றை கிழிச்சிக்கிட்டு வெளியில் வரும் பிராண்டாவோட வயிற்றை.
இதான் நம்ம பார்த்துங்க நம்ம பிராண்டா ரெடி பண்ணது. சாகக்கூடாதுன்னு இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு கன்சியூம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சேடில் போட்டு ஒரு லெவல் தாங்காமல் நானே கடுப்பாயிட்டு வாழை வச்சு அடித்து ஃபுட்டை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு வாழை வச்சு அடிச்சிட்டேன். கையில் பொறுக்கிக்கிட்டு இருந்தேன், முடியலை. இதுக்கு சாப்பாடு போய் நம்ம கையிலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது, மேலே ஏறி, அதனால் கொடுத்துட்டு இருந்தேன். அப்படியே நான் மேஜோ பெரிசை கன்சியூம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா டார்பிடிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நான் பார்க்கவே இல்லை, பயப்புல போதை ஆகிட்டாப்புல, ஃபுல்லாக அன்கான்சியஸாகவும். இங்கே பாருங்க நம்ம ரெடி பண்ண பிராண்டா சக்ஸஸ் சக்ஸஸ். நம்மளுடைய முதல் rhyniognatha குட்டி புரோட்டா கருவில் சுமந்து கொண்டிருக்கிறது. அப்படி நம்ம புரோட்டா வயிற்றை கிழிச்சிட்டு குவா குவா குவாக் அப்படின்னு வரும் வெளியில. ரைடு கொடுத்துட்டு ஃபுட்டு வேற தீர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதோட ஹெல்த்து குறைச்சி இது சா செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த குட்டி வெளியில வரும். அதனால நம்ம ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் வாழை வச்சுட்டு இதிலே அப்படியே நவுத்தி நவுத்தி ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி பாருங்க, அந்த ஸ்டார் காட்டுதா வெயிட்டுக்கு பக்கத்தில் கீழே, அது வந்து டார்பிடிட்டி. அந்த டார்பிடிட்டி செக் பண்ணாமல் நான் என்ன பண்ணிட்டேன், மோஜோ பெரிஸை கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மீஜோ பெரிஸ், சாரி மோஜோ பெரிஸ்ன்ட்டேன். ம் அந்த மீஜோ பெரியை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா டார்பிடிட்டி ஃபுல்லாக கன்சியூம் ஆகி காணும், வெறும் தோல் மட்டும்தான் கிடக்கு, சேடில் வந்து அந்த இடத்துல நிற்கிது. ஐயோ என்னமாச்சு கொண்டு விட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாருங்க, தோல் கீழே கிடக்கு, சேடில் மட்டும் இருக்கு. ஒருவேளை இதுக்கப்புறம் தான் வருமோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா கிளிச்சு, இது மயக்கம் போட்டு விழுந்தோடனே கிளிச்சாக இருக்குது. அப்புறம் ஒரு வாட்டி போயிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரீஸ்டார்ட் பண்ணேன். ரீஸ்டார்ட் பண்ணோடனையும் பாருங்க, ரீஸ்டார்ட் பண்ணோடனே என்ன ஆச்சுன்னா பயபுல்லா மயக்கத்தில் கிடந்திருக்கான். அட ஆருக்கு பயலுங்களா, கிளிச்சு இப்படியாடா வச்சிருப்பீங்க. இந்த பாருங்க மயக்கம் போட்டு கிடந்துக்கிட்டு இருக்கான் அன்கான்சியஸில். அப்படியே டைம் முடிஞ்சோடனேயும் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் புள்ள வந்துருச்சு. இதை போய் நம்ம அப்படியே வந்து இம்ப்ரிண்ட் பண்ணிக்க வேண்டியதான். பூச்சி நம்மளுடைய முதல் குட்டி பூச்சி rhyniognatha பிடிச்சாச்சு, வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம். இப்போ இதை பிடிச்சதுக்கப்புறம் மெச்சூரேஷன் பீரியடுன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு ஆறு மணி நேரம் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியறதுக்கு. எல்லாமே டோட்டல் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும் ஃபுல்லாக உங்களுக்கு இதை ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னா.
இப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இம்ப்ரிண்ட் கொடுத்துட்டேன். கீழே அந்த மெச்சுரேஷன் ஒரு டப்பா காட்டுது பாருங்க. இதுக்கு வந்து பசிக்கும், நம்ம ஃபுட்டு போய் எடுத்துகிட்டு வரணும். நான் பக்கத்தில் வீடியோ அதெல்லாம் போட்டேன்னா பெருசாக போகும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அங்கே பின்னாடி பக்கத்தில் இருக்க தெரிஞ்ச எல்லா டைனோசரையும் கொன்னேன். அந்த டைனோசர்லேருந்து கறி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு போட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்தேன் அவ்வளோ நேரம். அவ்வளோ கறி இருக்குது அதோட பேக்கில். இதுதான் லொக்கேஷன். நான் செட் பண்ண ட்ராப்பை பாருங்கள், அந்த மேப்பில் காட்டியிருக்கேன். அப்படியே ஃபுல்லாக டே நைட்டு பகல்னு பார்க்காம அப்படியே உட்காந்துருந்து இதை சாப்பாட்டை வச்சு சாப்பிடாம ஃபுல்லாக இம்ப்ரிண்ட் பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தேன். அது கேட்கும், இதை இது பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள், அதை டச் பண்ணுங்கன்னு. அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு முடிஞ்சதை பண்ணேன், முடியாததை விட்டுட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு இதாகிடும் ஃபுல்லாக. ஒரு வழியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இதான் லொக்கேஷன் பார்த்துங்க மேப்பில். நான் இந்த இடம் அங்கே பிடிச்சிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். நம்ம ட்ராப்பாக தான். வீடு வந்து அங்கே இருக்குது, சிவப்பு கலரு ப்ளூ கலர் தான் நாம் ட்ராப் பண்ண இடம். இப்போ என்ன பண்ணியாச்சு, இதான் நம்ம rhyniognatha பார்த்துக்குங்க. rhyniognathaவை பிடிச்சாச்சு. நம்ம அர்ஜென்ட் வாசம் எடுத்துகிட்டு போவோம். நான் என்ன பண்ணிட்டேன், ஃபாலோன்னு கொடுத்துட்டு வீட்டை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன் மறந்துட்டு, இவன் ஃபாலோ பண்ணுவான்னு. ஆனால் இவன் வந்து ஃபாலோ பண்ணல, அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருந்தான். அது வந்து பக்கா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. ஃபாலோ கொடுத்தா ஃபாலோ ஆக மாட்டான், விசில் அடித்தா வரமாட்டேங்கிறான், அப்படியே தான் நிற்கிறான். மறுபடியும் அதை அம்மாவை கொண்டாந்து ட்ராப் பண்ணி வச்சுட்டேன், இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு குட்டிக்கு. சரி, இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம அர்ஜென்ட் வாசம் ஃபாலோ கொடுத்துட்டு இதில் ஏறிட்டேன். பூச்சை பூச்சை எடுத்துக்கிட்டு ஏறினோடனே அர்ஜென்ட் வாஸ் பின்னாடியே வந்துச்சா. வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக நம்மளுடைய முதல் rhyniognathaவை பிடிச்சாச்சு. அர்ஜென்ட் வாசெல்லாம் மேலே நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம இதை பார்ப்போம். rhyniognatha பூச்சி அப்படியே அம்மா மாதிரியே இருக்கேடா. நம்மளுடைய முதல் பூச்சி வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம். சக்சஸ், வெற்றி வெற்றி வெற்றி. லெவல் த்ரீயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை, நமக்கு இது போதும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பலனாக ஒன்று கிடச்சிருச்சு. நீங்கள் கேட்கலாம் ஹை லெவலாக இல்லைன்ட்டு, எனக்கு இது போதும், லெவல் ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம இன்னொரு முட்டை வேறு இருக்குது, அதை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பிடிச்சிடுவோம். இந்த இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இன்னும் ஒரு ஒம்பது நாள் வரையும் அது தாங்குமா ஸ்பெண்ட் டைமு. ஓகே கைஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.